வணக்கம், நான் dr. Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாண்டல்வுட் ஆயில். இது வந்து பாருங்க, அரக்கு சந்தனாதி தைலம் அப்படின்னே விற்கும். நம்ம வந்து சாண்டல்வுட் ஆயில் அப்படின்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் போட்டு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த சாண்டல்வுட் ஆயிலில் வந்து பாருங்கள், அகெயின் பல வெரைட்டிஸ் இருக்குது. East Indian sandalwood oil, West Indian sandalwood oil, Australian sandalwood oil, இது எல்லாமே ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி ரேட்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்தன எண்ணெயில் என்ன அப்படி பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சந்தனம் நம்ம பாடியை நல்லா கூலிங் பண்ணுங்க. நம்மளுக்கு ரொம்ப ஹீட் இருக்குது அப்படின்னா அந்த ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு சாண்டல்வுட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்ட் ரெமெடி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே இந்த சந்தன எண்ணெய் நம்ம எது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இப்போ காஸ்மெட்டிக்காக நம்ம இந்த சந்தன எண்ணெயை பயன்படுத்தலாம். காஸ்மெட்டிக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின் போது வந்து பாருங்கள், இது எது எதுக்கு பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு விஷயம், நிறைய பேருக்கு வந்து பாருங்கள் எக்ஸசிவ் பாடி ஹீட் இருக்கும். எக்ஸசிவ் பாடி ஹீட் இருக்கனால முடி கூலம் கூலமாக கூலம் கூலமாக கொட்டும், அப்படியே வேரோட வேரோட கொட்டும் இல்லைங்களா? அவங்களுக்கு எக்ஸஸ் பாடி ஹீட் ஒரு காரணமாக இருக்கலாம். அதிகப்படியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம், இதுவும் காரணமாக இருக்கலாம். இன்னொன்று, சாப்பிட்ற சாப்பாட்டில் போஷாக்கின்மை அப்படின்றது ஒரு காரணமாக இருக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், பொடுகு நிறைய தலையில் இருக்கிறது, இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆக இத்தனை காரணத்தினால எனக்கு முடி கொட்டுது அப்படின்னும் போது நான் சாண்டல்வுட் ஆயிலை யூஸ் பண்ணி ரெக்கவர் பண்ணிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் முடி நல்லா சாப்பிட்றீங்களா, முடி நல்லா வேணும் அப்படின்னாலே நல்லா சாப்பிட்றீங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்போ நான் சுமாராக சாப்பிட்றேங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த செகண்ட்லேருந்து மாற்றிக்கோங்க. தினமும் 2 முட்டை, டெய்லி 2 முட்டை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்கள், நல்ல கறிவேப்பிலை, இவ்வளோ கறிவேப்பிலை எடுத்தால் இப்படி நல்ல கெட்டியாக பிடிச்சிட்டு இப்படி விடும்போது நல்லா இவ்வளோ கறிவேப்பிலை வரணும். அந்த கறிவேப்பிலையை டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜூஸ், நான் சொல்லுவேன் சிலர் கறிவேப்பிலை எடுத்துக்கோங்க, நான் ஜூஸ் போட்டு குடிக்கிறேன் அப்படிம்பாங்க. ஜூஸ் வேணும்னா ஜூஸ் போட்டு குடிங்க. பெஸ்ட்டு என்ன அப்படின்னா சட்னி அரைச்சி சாப்பிட்டுடுறது. சட்னி அரைச்சி சாப்பிட்டுக்கோங்க, சரிங்களா? ஆக 2 முட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை சட்னி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் நெய் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, மத்தியானம் சாப்பாடு சாம்பாருக்கு அம்மா பருப்பு வைப்பாங்க. அந்த பருப்பு இப்போ நீங்களே தான் ஹவுஸ் ஒய்ஃப், நீங்கள் தான் பருப்பு வைக்கிறீங்கன்னா பருப்பு நல்லா ஒரு கரண்டி பருப்பு, சாம்பார் கரண்டியில் ஒரு கரண்டி பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் நெய், இல்லைனா பருப்பு பொடியாக வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் நெய் போட்டு ஃபஸ்ட்டு அதை சாப்பிட்டுட்டு அடுத்து சாம்பார், ரசம், தயிர் எதுனாலும் சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி அப்படின்றது குடிங்க. ஓகேங்களா? ஸோ இரும்பு வந்துடுது, ப்ரோட்டீன் வந்துடுது, கால்சியம் எக்லேயே வந்துடுது. அதுக்கும் மேலே பால், காலையில் ஒரு கிளாஸ் பால், நைட்டு ஒரு கிளாஸ் பால் குடிங்க. இதை ஃபாலோ பண்ணிவிட்டு முடிக்கானா இருக்கட்டும், அடுத்து ஸ்கின்னுக்கானா சொல்கிறேன், அதுக்கு இந்த டயட். வீட்டில் என்ன சாப்பாடு உங்களுக்கு செய்கிறாங்களோ சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பண்ணணும்னா இதை உள்ளுக்கு எடுத்துட்டு கூட 3 லிட்டர் தண்ணி மறந்துடக்கூடாது. கூட என்ன பண்ணணும் அப்படின்னா வாரத்தில் 3 நாள் கொஞ்சம் சந்தன எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த சந்தன எண்ணெய் நல்ல குவாலிட்டியானது எத்தனையோ கிடைக்கிது, அந்த மாதிரி குவாலிட்டியானது வாங்கிக்கோங்க. கொஞ்சம் சந்தன எண்ணெய், இவ்வளவே சந்தன எண்ணெய் எடுத்துக்கோங்க. இவ்வளவே சந்தன எண்ணெய் எடுத்துகிட்டு அது கூட பாருங்க தேங்காய் எண்ணெய் ஈக்குவல் அமௌண்ட்டு. இது 2 டீஸ்பூன்னா அது 2 டீஸ்பூன், ரெண்டுத்தையும் கலந்துட்டு பிளேட்டில் வச்சுட்டு, ஒரு பிளேட்டில் நல்லா வச்சுட்டு இந்த டிப்பை வச்சு நல்லா ஃபஸ்ட்டு தலை ஃபுல்லும் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ஃபுல்லும் தடவிட்டு முடிக்கும் தடவிக்கோங்க. இந்த ஷைனிங் கிடைக்கும். முடிக்கும் தடவிட்டு நல்லா இப்படியே மசாஜ். எவ்வளோ நேரம் massage? 3 to 5 minutes massage. 3 to 5 minutes ஒரு மைல்டு மசாஜ். மைல்டு மசாஜ் பண்ணிவிட்டு சண்டே இருக்கீங்க அப்படின்னு வாரத்தில் 2 நாள் பண்ணுங்கள், இல்லை 3 நாள் கூட பண்ணுங்கள். தலைமுடியை பின்னி கட்டிக்கோங்க. மறுநாள் தலை குளிக்கிறீங்க, இல்லை அதுக்கு மறுநாள் தலை குளிக்கிறீங்கன்னா அது நீங்கள் தலை குளிங்க. இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு நான் செஞ்சுட்டு நான் வந்து பாருங்கள், எனக்கு எண்ணெய் வச்சுன்னு இருக்க பிடிக்காது, நான் 1 மணி நேரம் ஊறிட்டு கூட குளிச்சிக்கலாம். இல்லைன்னா இன்னைக்கு சண்டே, நான் நாளைக்கு காலேஜ் போகிறேன், காலேஜ் இல்லை ஆஃபீஸ் போகும்போது நம்ம குளிக்கலாம், பிரச்சனை இல்லை. இன்றைக்கி நீங்கள் இந்த மசாஜ் பண்ணிவிட்டு நைட்டு தூங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆழ்ந்த தூக்கம் அப்படின்றது இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த சந்தனத்தினோட ஃப்ராக்ரன்ஸ் நம்ம மனசை வந்து பாருங்கள் என்டையர்லி அமைதி பண்ணும், என்டையர்லி அமைதி பண்ணும். அட் the same time நல்ல ஆழ்ந்த தூக்கம் அப்படின்றது இருக்கும். நம்மளுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், நம்மளுக்கு இந்த மூடு வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகிறது, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிறது, அதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. ஸோ அந்த மூடை என்ஹான்ஸ் பண்ணும், அந்த ப்ளசன்ட் ஆர்டர். அதுக்கும் மேலே தலைமுடியினோட ஃபாலிகுல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த வேர்க்கால்களை வலு அடைய வைக்கும், உடம்பை வந்து ஈரம் பண்ணும், அதாவது கூலிங் பண்ணும், பாடி எக்ஸசிவ் ஹீட்டை வந்து குறைக்கும், முடிக்கு ஷைனிங் கொடுக்கும். ஸோ பியூட்டினோட பெனிஃபிட்ஸோட கூட சேர்ந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸும் சந்தன எண்ணெயில் நிறையவே இருக்குது. புரியுதுங்களா? ஆக இது வந்து தலைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கே தெரியும். ஒரு ஒன்ஸ் யூஸ் பண்ணி ஒரு 4-5 முறை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. இது வீக்லி ட்வைஸ் கண்டிப்பாக செய்யுங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்து இதே சந்தன எண்ணெயை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டெய்லியே வந்து பாருங்கள் நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். சரி, இப்போ ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது வெறும் சந்தன எண்ணெய் அப்ளை பண்ணலாமா? ஒரு சிலருக்கு எக்ஸசிவ் ஸ்மெல் வந்து தலைவலி வரும். இப்போ நாங்களே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஸ்மெல் ப்ராடக்ட்டுமே நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். பவுட்ரு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஹோமியோவில் சில்க் அண்ட் ஸ்டெயின் இருக்குது, அந்த பவுட்ரு தான் யூஸ் பண்ணுவேன். காஸ்மெட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு ஸ்மெல் அலர்ஜி அப்படின்றதுனால. லிப்ஸ்டிக் கூட ஹோம்மேட் லிப்ஸ்டிக் தான். அப்போ எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்மெல்லு நல்ல ஃப்ளேவர் யூஸ் பண்ண மாட்டேன். அப்போ எங்களை மாதிரி நல்ல ஸ்மெல்லு வந்து அலர்ஜி இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. இப்போ இந்த சந்தன எண்ணெய் வந்து 1 டீஸ்பூன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 1 டீஸ்பூன் சாதா தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு ஸ்மெல்லுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா 1 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோண்ட் ஆயில், பாதாம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டுத்தையும் கலந்துட்டு ஃபேஸுக்கு நல்லா அப்ளை பண்ணுங்கள். ஒரு மைல்டு மசாஜ். யாராவது வீட்டில் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மசாஜ் ரோலர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மசாஜ் பண்ண வைங்க. அப்வர்ட் மசாஜ் நல்லா வந்து பாருங்கள், 5 to 10 minutes massage. வாரத்தில் ஒரு 4 நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இதுலேயும் வந்து பாருங்கள் மனசு ரொம்ப அமைதி அடையும். அதே மாதிரி ஸ்கின் வந்து சாகிங்ஸ் இருக்காது. நம்ம ஆனால் டெய்லி மசாஜ் பண்ணணும். ஸ்மெல் எங்களுக்கு சந்தன ஸ்மெல்லே ஒத்துக்காது அப்படின்னா பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ எங்களை மாதிரி ஸ்மெல்லெல்லாம் ரொம்ப அலர்ஜி, எங்களுக்கு ஸ்மெல்லே ஒத்துக்காது அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் ஒரு ட்ராப் வேணா எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை வந்து நிறைய வந்து ஆர்டினரி ஆயிலோட பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது ஆனால் சந்தன எண்ணெய்க்குனே ஒரு க்ளோ கிடைக்குங்க, ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஷைன் கிடைக்கும் ஸ்கின்னுக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆக மேல் நோக்கி மசாஜ் இப்படி பண்ணிட்டு ஒன்றும் இல்லை, படுக்க சொல்லிட்டு யாரையாவது பண்ண சொல்லணும், இல்லை நம்மளே படுத்துட்டு இல்லை உட்காந்துட்டு பண்ணும்போது நம்ம ரொம்ப ரிலாக்ஸ்டாக வரதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், தோல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஹைப்பர் பிக்மெண்டட் பேச்சஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மங்கு நிறைய வரும். அதே மாதிரி முகமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொர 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 சொரன்னு இருக்கும், அதெல்லாம் நல்ல ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கின் வந்து நல்ல ஷைனிங்காக இருக்கும். ஒரு ஏஜ் ஒரு 40 ப்ளஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கங்கள் நிறைய இருக்குது அப்படின்னா அந்த சுருக்கங்கள் குறைய ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? இப்போ நிறைய பேர் வந்து பாருங்கள், அந்த மாய்ஸ்சரை லாக் பண்ணுறதுக்கு நிறைய அயல்யூரானிக் ஆசிட் ஜெல்ஸ் போடுறாங்க, அயலூரானிக் ஆசிட் ஃபில்லர்ஸ் போடுறாங்க கண்ணு கீழே அந்த ஈரப்பதத்தை லாக் பண்ணி வைக்கிறதுக்கு. அதெல்லாம் விட பெஸ்ட்டு அதெல்லாம் வந்து பாருங்கள், நம்ம பல ஆயிரம் செலவு பண்ணி அந்த ஃபில்லர்ஸ்லாம் போடணும். இன்ஃபேக்ட் வந்து பாருங்கள், அந்த ஃபில்லர்ஸ்லாம் போட்டால் நம்ம ட்ரிங்க்ஸ் எடுக்காமல் இருக்கணும். இப்படி இந்த சோஷியல் ட்ரிங்கர்ஸ்லாம் இருக்காங்களா, இதெல்லாம் ஃபில்லர்ஸ்லாம் யார் போடுறாங்க? செலிப்ரிட்டிஸ் தானே போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி சோஷியல் ட்ரிங்கராக இருக்காங்க அப்படின்னா ஒரு 4-5 நாள் அது வந்து ட்ரிங்க் எடுக்காமல் இருக்கணும். இப்படி பல விஷயம் செய்யணும். ஆனால் இயற்கை சார்ந்து நம்ம செய்யும்போது இந்த மாதிரி எந்த விதமான காம்ப்ளிகேஷன்ஸும் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். இது வந்து பாருங்கள் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த சந்தனம், சந்தன குடிநீர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல நோய்களுக்கு அருமருந்தாகவும் இருக்குது. அதை பற்றி நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஆக இன்னைக்கு சந்தன எண்ணெய், சாண்டல்வுட் ஆயில் ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது பார்த்துருக்கோம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you.
Smoking definitely kills the sperms, alcohol definitely kills the sperms. அதுக்கப்புறம் உங்களோட இன்ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் நான் சொன்ன மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆப்டிமலாக வந்துட்டு ஒரு வெயிட் வச்சுக்கிறீங்க, நீங்கள் ஹெல்த்தியாக
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வந்து எப்போ வேணாலும் நம்ம போய் நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யலாம். நம்ம யாரை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ நம்ம போய் பார்ப்போம்.
நல்ல இவ்வளோ பெரிய வாழைப்பூவாக இருக்குது அப்படின்னா ஒரு கொத்து, ஒரு சீப்பு மட்டும் போதுமானது. குட்டி வாழை.